ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவங்கள் இன்னைக்கு முழுக்க நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சர்ப்ரைஸுக்கான விஷயங்கள் தினேஷ்க்கு நம்ம bigboss கொடுத்துருக்காங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாரையும் வந்து ஹாலில் உட்கார வச்சுட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா இவங்களுடைய அந்த மூமெண்ட்ஸ் எப்பயுமே இந்த சீசன் முடியும் போது ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மூமெண்ட்ஸ், ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு அந்த பக்கம் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக மாசாக இருந்துச்சு. அதெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது தினேஷை மட்டும் கம நம்ம bigboss வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னாங்க. உள்ளே போய் பார்த்தா பயங்கரமான செட்டப்பு. ரெண்டு பக்கமும் தினேஷோட அந்த கட் அவுட்டு, ஒரு சூப்பராக ரவுண்டாக ஒரு லைட் பண்ண செட் பண்ண ஒரு விஷயம், அதுக்கு நடுவு ஒரு சேர். அந்த சேரில் உட்காந்த உடனே bigboss வந்துட்டு இதோ உங்களுக்கான பயண வீடியோ. ஸோ பயண வீடியோ ஏன்னா ரெண்டு நாள் முடிய போகுது இல்லையா, அப்போ வந்து பயண வீடியோ போட மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே கொடுக்கறதுக்காக பண்ணியிருந்தாங்க. அப்பா எவ்வளோ பெரிய பயண வீடியோ இழுத்துக்கிட்டே போச்சு. ஆனால் எல்லாத்தையும் காமிச்சிட்டாங்க. ஒரு டைம் கண் கலங்கிட்டாப்புல. என்னென்னா அவரோட அந்த ஃபேமிலி விஷயத்தை பற்றி பேசும்போது பெரியவங்களால் தீர்த்து வைக்க முடியாதனால நாங்கள் பிரிஞ்சிருக்கோம்னு சொன்ன விஷயங்கள் எனக்கே கொஞ்சம் ஹர்ட் ஆகிடுச்சு. அப்படியே மனசு கஷ்டமாயிடுச்சு. ஸோ கடவுள் புண்ணியத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா வாழ்க்கை அமையிறதே பெரிய விஷயம். நிறைய பேர் இன்னுமே வந்து பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, இப்படி மாறி மாறி இருக்கும்போது ஒரு துணை அமைஞ்சு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி திடீர்னு பிரிஞ்சால் அது எவ்வளோ கொடுமையாக இருக்கும். அதுக்கப்புறமா யாராவது ஒரு துணை அமைஞ்சாலும் அந்த ஃபஸ்ட்டு துணை மாதிரி இருக்காது. ஸோ அதனால் நம்மளுக்குள்ளேயே வந்து எவ்வளோ சண்டைகள் இருந்தாலும் அதை வந்து பேசி தீர்த்துக்கிறது நமக்கு நல்லது. அதுதான் வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ பார்ப்போம், அவரோட ஆசைகள் நிறைவேறி இந்த bigboss விட்டு வெளியே போகும்போது அவங்க மனைவியோடு அவர் சேரணும்னு நம்ம எல்லாருமே வந்துட்டு பிரார்த்தனை பண்ணிப்போம். நல்லா இருந்துச்சு அந்த பையனை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ரொம்ப லென்த்தாக போச்சு, என்னையா இது அப்படின்னு. ஸோ அப்போ மீதி வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு அர்ச்சனாக்கு, அதுக்கப்புறம் மாயா, விஷ்ணு எல்லாருக்குமே வரும் போல இருக்குது. சரி, நீங்கள் யாரெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கு தினேஷ் எவ்வளோ பிடிக்கும்? எனக்கு வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா தினேஷ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த ஒரு வாரமாக அவர் வந்துட்டு அர்ச்சனா மேலே காட்டுற வன்மம் தான் எனக்கு பிடிக்காமல் போனதுனால தான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. பார்க்கலாம். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேம் தான். இந்த கேம் இல்லைன்னா அவங்களாம் ஏன் இவ்வளோ கோவப்பட போகிறாங்கன்றதான் உண்மை. Vichithra வந்தாலும் சரி, மாயா வந்தாலும் சரி, எல்லாருமே. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.